தலைவனை மேதகு பிரபாகரனை நெஞ்சில் ஏற்றி நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற உன்னத கொள்கையோடு ராமநாதபுரம் பாராளுமன்ற நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை, எமது தமிழ் தேசிய தலைவன் பிரபாகரனின் பிள்ளை, மக்களின் மருத்துவர் டாக்டர் MBBS Chandraprabha Jayapal அவர்களுக்கு தமிழரின் தன்மான சின்னமான இந்த மைக் சின்னத்தில் வாக்களிக்குமாறு என் இனமான சொந்தங்கள் இந்த அறந்தாங்கி பகுதி மக்களிடத்தில் நாங்கள் பரப்புரை மேற்கொள்கிறோம். என் அன்பான மக்களே, தமிழரின் வரலாறு நீண்ட நெடிய வரலாறு. தமிழருக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு. நீங்க அதை தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுப்பது உண்மையானால் தமிழரின் அரசியல் அதிகாரம், பண்பாடு, கலாச்சாரம் எப்படி எண்ணற்றதை நீங்கள் என்ன தூக்கி பிடிக்கணும். இன்று இந்த பாராளுமன்ற தேர்தல் என் அன்பான மக்களே, இந்திய பாராளுமன்றத்தின் 18வது பாராளுமன்ற தேர்தல். இதுவரை ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் இந்திய பாராளுமன்ற உறுப்பினராக இந்த ராமநாதபுரம் மக்களை வாக்குகளை வாங்கி நின்று வென்று இந்திய பாராளுமன்றத்தில் எவனும் பேசல. இந்த ராமநாதபுரம் மக்களுக்காக, மண்ணுக்காக, உழவர் பிரச்சனைகளுக்காக, ஹைட்ரோ கார்பன் பிரச்சனைக்காக, 20 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற மீனவர் பிரச்சனைக்காக எவருமே பேசல. முதல் முறையாக இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையாக நேர்மையாக ஒரு படித்தவரை, பண்பாளரை, மக்களின் மருத்துவரை இந்த மண்ணில நாங்க நிப்பாட்டி இருக்கோம். யாருக்கு வாக்களிக்கணும்னு நீங்களே முடிவெடுச்சுக்கிறீங்க. இன்னைக்கு இந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற வேட்பாளராக நிற்கிற அண்ணன் ஓபிஎஸ் இருக்காரு பாருங்க, அவருக்கு வாக்களிக்க போறீங்களா? நவாஸ் கனிக்கு வாக்களிக்க போறீங்களா? இல்ல அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளுக்கு வாக்களிக்க போறீங்களா? ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத படித்தவர், பண்பாளர் அண்ணன் செந்தமிழ சீமான் அன்பு தங்கை Chandraprabha Jayapal MBBS MD அவர்களுக்கு வாக்களிக்க போறீங்க. நீங்க தெரிஞ்சுக்கணும். நவாஸ் கனிக்கு எதுக்காக நீங்க வாக்களிக்க கூடாது? என் அன்பான மக்களே, போன பாராளுமன்ற தேர்தலில் அவரோட சொத்து மதிப்பு 32 கோடி. என் அன்பான உறவுகளை, இப்பொழுது வேட்புமனு தாக்கலின் போது நவாஸ் கனி 5 ஆண்டு கால சொத்து மதிப்பு 102 கோடி. யாரு விட்டு பணம்டா? யாரு விட்டு பணம்? ஒரு ஆண்டில் 70 கோடி எப்படி வந்துச்சு? ஐயா அதிமுக ஓபிஎஸ் இருக்காரு, தான் முதல்வராக இருந்த போது இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையாக நேர்மையாக இந்த தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்களுக்கு, நலத்திட்டங்களுக்கு நின்றது கிடையாது. ஆனால் இந்த தமிழகத்தில் நிலவுகிற எண்ணற்ற மத்திய அரசின் மிக நாசகார திட்டங்கள் அனைத்துக்கும் நின்றது இந்த ஓபிஎஸ். அவருக்கு உங்கள் வாக்கு. ஐயா ஓபிஎஸ் நின்று என்ன உங்களோட வாக்குகளை வாங்கி இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் மக்களின் பிரச்சனை இந்திய பாராளுமன்றத்தில் பேசவா? பேச மாட்டாரு. ஏன்னா அவர் ஓபிஎஸ் நிற்கிறது உங்களோட நிறைகளை குறைகளை பேசுவதற்கு அல்ல.
தன்னை விட்டு போன அதிமுக என்ற கட்சியை பாராளுமன்ற உறுப்பினராகி அந்த கட்சியை கைப்பற்றுறதுக்காக நிற்கிறார்கள். அவர் கட்சியை காப்பாற்றுறதுக்கு அவங்களோட வாக்கு நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நவாஸ்கனி போன பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஓராண்டு நிதி 5 கோடி, அப்ப 5 ஆண்டுகளின் மொத்த நிதி 25 கோடி. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நவாஸ்கனி இந்த ராமநாதபுரம் மக்களின் பாராளுமன்ற மக்களுக்கு 15 கோடியை செலவழிக்க துப்பில்லாத ஒரு எம்பி என்ன மயத்துக்கு மறுபடியும் வாக்கு கேட்க வர? எதுக்கு வர? 10 கோடி இருக்கு. இந்த 10 கோடியை இந்த பகுதி மக்களுக்கு செலவிட்டிருக்கணும்ல. துரைராஜபுரம் போறோம், கால் நூற்றாண்டு இந்த மண்ணில் அங்கு வாழ்ந்துட்டான். அவனுக்கு பட்டா கொடுக்க இந்த மாவட்ட ஆட்சியருக்கு துப்பு இல்லை, தாசில்தாருக்கு துப்பு இல்லை. அரசியல் அதிகாரம் உள்ளவனுக்கு வணக்கம் போடுறான். நீ மன்னார்குடி ஒரு கிராமத்துக்கு போனான். என் அன்பான மக்களே, வடிவேலு கதை போல இருக்கு. என் கிணத்தை காணோம் சொன்னது மாதிரி அங்க தண்ணி தட்டி வச்சிருக்கேன், ஆனா தண்ணி இல்லை. போர் போட்டு வச்சிருக்கேன், அங்க மோட்டார் கிடையாது, மின் வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது, மின் எந்த வசதியும் கிடையாது. என்ன மயத்துக்கு அவங்களுக்கு நாங்க ஓட்டு போடல? நாங்கள் வாக்கு போட்டு இந்த பாராளுமன்ற தொகுதி நீ என்ன செஞ்ச, இதுவே என்ன செய்ய போற, எதுக்காக நாங்க வாக்கு செலுத்தணும்? அண்ணன் ஜெயபெருமான பத்தி உங்களுக்கு தெரியுமா? தமிழகத்தின் மிகப்பெரிய மணல் மாபியா. யாருக்கு வாக்களிக்க போற? உன் மண் வளத்தை, மர வளத்தை, நீர் வளத்தை கொள்ளையடிக்க போறவனுக்கு உன் வாக்கா? இல்லை, உன் நீர் வளத்தை, நில வளத்தை, மண் வளத்தை பாதுகாக்க போற இந்த மைக் சின்னத்துக்கு உன்னால வாக்கான்னு நீ தெளிவா தெரிஞ்சுக்க. யாருக்கு வாக்களிக்க போற? 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆடு மாடு போல 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து என் மக்களின் வாக்குகளை வாங்கிடுற. என் அன்பான மக்களே, ஒரு மாதம் ஒரு ஆண்டு வந்து 365 நாள், 5 ஆண்டு 1825 நாட்கள் உங்களுக்கான 500 ரூபாய் கொடுத்துட்டு வாக்க வாங்கிடுற. ஒரு நாளையோட அவன் உங்களுக்கு போடுற பிச்சை காசு 27 காசு. ஒரு தடவை யோசிங்க. மிகப்பெரிய இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையாக நேர்மையாக நிற்கிறோம், பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். நீங்க தான் முடிவெடுக்கணும். நல்ல கட்சி யாரு, மக்களுக்கு யாரு வந்தா, எந்த ஆட்சியாளர் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி வந்தா உங்களுக்காக பேசுவாங்க, இதெல்லாம் நீங்க பார்க்கணும். சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அக்கா chandra piraba jeyapal இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் வாக்குகளை வாங்கி நின்று வென்றால் அறந்தாங்கி சார்பாக இந்திய பாராளுமன்றத்தில் இந்த மைக் சின்னத்தில் ஓங்கி அவரோட குரல் ஒலிக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கு என்ன செய்யணும்? ஏணி உடையணும், பலாப்பழம் அழுகணும், இரட்டையிலே கருகணும். இந்திய பாராளுமன்றத்தில் இந்த மைக் சின்னம் ஓங்கி ஒலிக்கணும். நாம் தமிழர்.